வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழகத்தில் ரேஷன் கடையில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் வழங்குவது சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு தொடர்ந்து கிடைப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்துள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டு மூலமாக மத்திய அரசினுடைய உதவிகளும் கிடைக்கிறது. அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, பாமாயில் போன்ற பொருட்கள் மலிவு விலையிலும் இலவசமாகவும் அரசு வழங்கி வருகிறது. இது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு, மகளிர் உரிமை தொகை போன்ற நிதி உதவிகளும் அரசு தரப்பில் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் கடந்த சில மாதங்களாகவே பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு சரியாக விநியோகம் செய்யப்படவில்லை. ரேஷன் கடைகளுக்கு செல்லும் பயனாளிகள் அனைவரும் இதனை வாங்காமல் திரும்பி வந்தனர். அடுத்த லோடு வரும்பொழுது இவற்றை வாங்கிக் கொள்ளலாம் என ரேஷன் கடை பணியாளர்கள் கூறினார்கள். இதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சிரமமானது ஏற்பட்டது. இந்த விவகாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் புகார் கூறி வந்த நிலையில் தமிழக அரசு சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மே மற்றும் ஜூன் மாதங்களில் தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெற்று கொள்முதல் செய்து துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் எல்லோருக்கும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது சார்ந்து பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விரிவாக அறிக்கை வெளியிட்டு மே மாதம் பெற்றுக்கொள்ள இயலாதவர்கள் ஜூன் மாதம் முழுவதும் பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்தது. மே மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் முற்றிலும் நுகர்வு செய்யப்பட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு விநியோகப்பட்டிருப்பதாக அரசு தரப்பில் கூறப்பட்டது. ஜூன் மாதம் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற்றுக்கொள்ளாதவர்கள் ஜூலை மாதம் முழுவதும் பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு வழங்கக்கூடிய திட்டத்திற்கான மானிய செலவை அதிகரித்து வருவதால் அத்திட்டத்தை கைவிடும்படி நிதித்துறை கேட்டிருப்பதாகவும், இதனைத் தொடர்ந்து துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவற்றினுடைய விலைகளை உயர்த்துவதற்கு அரசு முடிவு செய்ததாகவும் பரவலாக பேசப்பட்டது. மேலும் பயனாளிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்பட்டது. ஆனால் இந்த விஷயங்களை தமிழக அரசு மறுத்துள்ளது. இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு செய்யக்கூடிய வகையில் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான நாலு கோடி பாமாயில் பாக்கெட்டுகள் மற்றும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் துவரம்பருப்பை கொள்முதல் செய்வதற்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் டெண்டர் கோரியிருக்கிறது. இந்த இரண்டு பொருட்களையும் விரைவாக கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய பணியில் குறுகிய கால டெண்டர் விடப்பட்டுள்ளது. பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு நிறுவனங்கள் டெண்டர் ஆவணங்களை சமர்ப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஏழாம் தேதி என்று தமிழக அரசு காலவரம்பு நிர்ணயம் செய்திருக்கிறது.
துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலுக்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்கவும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து இவற்றை வழங்கவும் தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் எந்த கவலையும் இல்லாமல் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பை தொடர்ந்து பெறலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.